Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது. முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க, ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் எட்டாம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகர் பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே பாருங்க விருச்சக ராசியுடைய குணம் பயங்கரமான ஒரு திறமையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாருமே யோசிக்க முடியாதுங்க. சூப்பரா திங்க் பண்ணுவாங்க. விருச்சக லக்கணம் விருச்சக ராசியார பயங்கரமா மூளையை போட்டு கசக்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஒரு பிடிவாத குணம், பயங்கரமான திறமையான குணம், பயங்கரமான ஒரு டேலண்டா குணம், டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி நம்மள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையை எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காரங்க விட மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசி நம்மள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமை அதிகமா இருக்கும். பயங்கரமா ஒரு விடாம ஒரு முயற்சி பண்ணி வெற்றி அடைய கொடுக்கும் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான்.
அதான் சொல்றல, பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்களேன், இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. ஒரு ரொம்ப இந்த ஹார்டான ஒர்க் இருக்கு பாத்தீங்களா, அதான் ரொம்ப சிம்பிளா பார்ப்பாங்க. ஒரு ஹார்டான ஒர்க்கை அது ஒரு பொறுமையா சிம்பிளா பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனா பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியாளர்கள் இவங்க தான். நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறது, வெளியூர்ல இருக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய மருத்துவர்லாம் பாருங்க, கெமிக்கல் துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், பல பிசினஸ் பண்ணக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி தான் அந்த விருச்சிக ராசியை சொல்றாங்க. ரகசியமான ராசி விருச்சிக ராசி. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு தயவு செய்து பாருங்க. நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்கறதாங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, உங்க ஜாதகத்துல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்பு இருக்காது. ஜாதகத்துல நம்ம பிறந்த நேரத்தை வச்சு, லக்னத்தை வச்சு நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் செயல்படும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான விஷயத்தை அது செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த புத்தி வரும்போது இந்த கிரகம் இங்க சந்திக்கும் போது இந்த விஷயம் நடக்க போகுது, இது கண்டிப்பா நடக்கும், இது நடக்காது, இதுல நம்பி இறங்குங்க, இறங்காதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்துல உள்ள அந்த ஒன்பது நவ கிரகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப எதுவும் திசா புத்தி இந்த மந்தில் பலன் பேசும்போது எதுவும் மாறுதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் முன்ன பின்ன மாறலாம், ஒரு சில பேருக்கு மாறும். அப்படி மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். இல்லை, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல கேந்திர ராகா உட்காந்துருக்காரு. நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு கும்பராசியில. அஞ்சாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மேச ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார் ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான், பத்தாம் பாவத்துல கேது பகவான். மூணு பேர்ச்சி இந்த மாசத்துல வருது. ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான் ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துல இப்பதாங்க நல்ல ஒரு பலத்துக்கே வர்றாரு. உங்க லைஃபே மாறுறது ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் தான் மாறும், மாத்த முடியும். பயங்கரமான ஒரு வெற்றினா ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில வரணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் பாவத்துக்கு போறாரு மிதுனத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து நேரா உங்க ராசியை பாக்குறாரு. நல்லா பாத்துக்குங்க. உங்களுக்கு அஞ்சு மாசம் நம்ம டைம் போடுறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, அஞ்சு மாசம்.
உங்க சிந்தனை உங்கள்கிட்ட இருந்துச்சா? இருந்திருக்காது. நல்ல சிந்தனையோட இருந்தீங்களா? ஒரு தைரியமா ஒரு விஷயத்துல இருந்தீங்களா? நீங்க எப்படிப்பட்ட தைரியமானாலும் தெரியும். ஆனா இப்ப நீங்க இருந்தீங்களா? எவ்வளவு ஒரு மனக்குழப்பத்துக்கு போனீங்க, எவ்வளவு விஷயத்த உணர்ச்சி வசப்பட்டு நிறைய விஷயத்துல ஏமாந்தீங்க கேளுங்க. அஞ்சு மாசத்துக்குள்ள கண்டிப்பாக விருச்சக ராசியை பொறுத்தவரை நம்ம பொது பலனே சிறைய சொல்றீங்க கரெக்டா இருக்கணும். ஏன்னா இந்த நாலு அஞ்சு மாசம் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துச்சு, நிறைய செலவை கொடுத்துச்சு, வருமானத்தை ரொம்ப தடையை கொடுத்துச்சு, ரொம்ப கஷ்டமான சூழலுக்கு நீங்க போயிட்டீங்க. அம்மாவா அப்பாவா வீடா இடமா பூமியா இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா இருந்துச்சா? ஆமா ஆமாங்க. மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இல்ல சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கும், ஏன் இன்கம் வருமானமே சரியா இருக்கு, ஏன் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம எத்தனை பேர் மாத்திக்கிட்டு ஜனவரி மாசத்துல இருந்து அலையிறீங்க, எத்தனை பேருக்கு வேலை போச்சு? ஸ்ட்ரெயிட்டா நான் கேட்கிறேன். வேலை கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள் வந்திருக்கலாம், எதிரி பிரச்சனை வந்திருக்கலாம், தாய் மாமா உறவுல ஒரு மன கசப்பு வந்திருக்கலாம், ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம், தொழில் உத்தியோகத்திலேயே ஒரு மந்தமான தன்மையை நீங்க சந்திச்சிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜனவரி மாசத்துல இருந்து நம்ம சொன்ன டேட்டு ஜனவரி மாசத்துல இருந்து இப்ப எல்லாமே மாறுது. இப்ப நான் சொன்னல இவ்வளவு பிரச்சனை இருந்துன்னு சொன்னேன் பாத்தீங்களா, இது எல்லாமே எப்ப மாறுதுன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நல்லா தசா புத்தி இருந்து ஜாதகத்து நல்ல ஒரு அமைப்பா இருந்தா இப்ப மாறிடும். கொடுப்பாரு பாருங்க, வேலை பார்த்தாலாம் தொழிலாளியா அப்படிலாம் முதலாளியாக்க போறாரு பாருங்க. இப்ப தொழிலை பண்ணணும், இறங்கி அடிக்கணும், சூப்பரா இருக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் எக்ஸாமை விடாம எழுதிடணும். ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை எங்கே எழுதினாலும் சரி ரிசல்ட்டு சூப்பர் ரிசல்ட்டு பார்த்துக்கோங்க. லக்கணத்தோட சூரியன் உள்ளவங்க மட்டும் எழுதுங்க, எல்லாருமே எழுதாதீங்க. உங்க ஜாதகத்துல விதியில நீங்க அரசாங்க ஊழியரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சீட்டு கேளுங்க, எந்த காலேஜும் சீட்டு கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் வீடு வாங்க போறேன், நான் இடம் வாங்க போறேன், வாங்குங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல நாலாம் இடத்தை பாக்குறாரு. வீடா இடமா வண்டியா வாகனமா தொழிலா, இதை தான் அவர் மனசுக்குள்ள உங்க மனசுக்குள்ள சிந்திக்க வைப்பார். நான் வீடு கட்டி குறை கிடக்குது, இப்ப கட்டுங்க. தொழில் சரியா மேல இப்ப பண்ணுங்க. வீடா இடமா பூமியா வண்டியா வாகனமா தொழிலா எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும் பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் உங்களுக்கு சொல்றாப்புல இல்லை.
கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. இது எல்லாமே விருச்சிக ராசி இருக்கும். அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்புவீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகம் மாத்தி தான் ஆகணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. வெளியூர் வெளிநாட்டுல வேலை மாத்துறவங்க மாத்திக்கங்க, நல்லதா அமையும், பார்த்துக்கோங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் வேலை மாற்றம் வரலாம், கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த பேங்க்ல எங்கே வேணாலும் லோன் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். திருமண வாழ்க்கையில காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எத்தனை பேர் கிடைக்கும் மட்டும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதாங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். இப்போ ஜாதகத்தை பார்த்து தசாபதி எவர் கரெக்டாக மூவ் பண்ணி எடுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இந்த மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், இந்த ரசாயன சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுப்பார். கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் பாரு. இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசானத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இப்போ வீடா இடமா பூமியா விரைய செலவு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போறீங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பத்தி தசாபதி தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடை தாமதம் இனிமேல் இருக்காது, பார்த்துக்கோங்க. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஏதோ ஒரு செலவு சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம், குடும்பத்துல ஒரு சுப செலவு மாதிரி கண்டிப்பா உண்டு. இனிமே எதுவுமே தைரியமா இறங்கி அடிங்க, கண்டிப்பா உண்டு. ஆனா இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு கட்டுறது, விரைய செலவு, இதான் உங்களுடைய பிளானா இருக்கும், பார்த்துக்கோங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, வழக்கு உங்க பக்கம் சாதகமா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசம் பிறந்தவங்க எதுலையுமே நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளியாக தான் நீங்க தான். உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும், கவலையே படக்கூடாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. கண்டிப்பா தொழில் எத்தனை பேர் மாத்தினீங்களா மாத்தலையா? கண்டிப்பா மாத்திக்கோங்க. ஆனா ஒரு சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ அமையும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே திருமண வாழ்க்கை ஓகே ஆகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கொண்டு போவார். அரசியல், அரசாங்க சந்தோஷம், அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது நிறைய நல்லா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாம் சூப்பரா அமையும், பாத்துக்கோங்க இந்த அனுசரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேடயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிப்பீங்க. இனிமேல் எது வந்தாலும் நீங்க பயப்படாம இறங்கி அடிங்க. கேட்டயனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா கோட்டை கட்டக்கூடிய நேரம் வரும். வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா பண்ணுவீங்க. ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் அந்த விஷயம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். மெயின் ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, I cellphone சார்ந்த துறை, இந்த காற்று மூலம் உள்ள வேலை எல்லாம் பாருங்க, சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ கேட்டேன் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே டைமிங் எப்படி இருக்கு, பக்காவா இருக்கு. பயங்கரமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
வரக்கூடிய ஜூன் மாத பலன் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.